Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம எவ்வளவோ கிரைம் கேசஸ் பார்த்துருக்கோம். இந்த கேஸெல்லாம் படித்து பார்க்கும்போது தான் இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் கூட நடக்குதா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு உணர்வை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு க்ரைமை பக்காவாக பிளான் பண்ணி பண்ணும்போது இப்படியெல்லாம் கூடவா திங்க் பண்ணி ஒரு க்ரைமை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் கலந்த அச்ச உணர்வு நமக்கு வரும். எனக்கு சில சமயம் என்ன தோணுன்னா, இந்த மாதிரி கூடவா மனிதர்கள் இருக்காங்க, இப்படி கூடவா ஒரு ஈவு இரக்கம் இல்லாமல் கொலைகள் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பல விதமான அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் எனக்கு இந்த கிரைம் கேசஸ் கொடுத்துட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் இந்த கேஸை படித்து பார்க்கும்போது இப்படியெல்லாம் கூடவா இந்த மனிதர்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு என்னை ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கின ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் ஸ்பெயினில் நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்பெயினில் அப்படி என்ன மாதிரி கிரைம் நடந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடந்த ஒரு two three two to three வீக்ஸாக நீங்கள் கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கும், அதுவும் உங்கள் டயத்தை எக்ஸ்ட்ரா எனக்காக ஒரு ரெண்டு செகண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் கொடுக்குற ரேட்டிங் உண்மையிலேயே சேனல் க்ரோ ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி சப்போர்ட் தான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். உங்கள் அன்புக்கு மிகவும் நன்றி. ஸ்பெயின் கண்ட்ரியில் மெனோர்கா அப்படிங்கிற ஒரு ஐலாண்ட் இருக்கு. அவ்வளவு பியூட்டிஃபுல்லான அந்த ஐலாண்டில் கிரைம் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக நடக்கிற விஷயம்தான். ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அந்த ஐலாண்டில் இருக்க உடடி ஏரியாவுக்கு ரெண்டு டீனேஜ் பசங்க ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அந்த உடடி ஏரியாக்குள்ள ஒரு பழைய ரெட் கலர்ல ஒரு சூட்கேஸை பார்க்குறாங்க. என்னோட சம்பந்தமே இல்லாம ஒரு உடடி ஏரியாக்குள்ள ஒரு சூட்கேஸ் இருக்குன்னு பார்க்குறாங்க. பட் அந்த சூட்கேஸை பார்க்கும்போது இந்த பசங்களுக்கு தெரியுது, பல நாட்கள் அந்த சூட்கேஸ் இந்த உடடி ஏரியாக்குள்ள இருந்திருக்கு. Because வெயில் மலையில கொஞ்சம் ஃபேட் ஆயிருக்கு, கொஞ்சம் பழைய சூட்கேஸ் மாதிரி தெரியறதுனால இந்த சூட்கேஸை போய் ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமான்னு ரெண்டு பேரும் யோசிக்கும் போது சரி என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோன்ட்டு அந்த சூட்கேஸை மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ள இருந்து ஒரு பயங்கரமான துர்நாற்றம் வருது. பட் அப்பவே இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இதுக்குள்ள ரொம்ப மோசமான ஒரு விஷயம் இருக்குன்னு. உடனே பதட்டமான இந்த ரெண்டு பேரும் போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே போலீஸ், பாராமெடிக், ஃபாரன்சிக் டீம் எல்லாருமே வந்து அந்த சூட்கேஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆன ஸ்டேஜில் ஒரு பத்து வயசு மதிக்கத்தக்க ஒரு பையனோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பையனோட உடம்பு டீகம்போஸ் ஆன ஸ்டேட், அந்த சூட்கேஸோட பொசிஷன் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மேபி இந்த பையன் கொலை செய்யப்பட்டு ஒன் டு டூ இயர்ஸ் இருக்கலாம். ஸோ ரெண்டு வருடங்களா இந்த சூட்கேஸை யாரோ இந்த உடனடி ஏரியாக்குள்ள தூக்கி போட்டு போயிருக்காங்க.
மேலும் அந்த பையனோட வயசு அப்ராக்சிமேட்டா ஒரு ஒன்பதுல இருந்து பத்துக்குள்ள இருக்கலாம்ங்கிற மாதிரி ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. கிரைமே நடக்காத இவ்வளவு பியூட்டிஃபுல்லான அந்த ஐலாண்ட்ல ஒரு சின்ன பையனை இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணி சூட்கேஸ்குள்ள போட்டு போன அந்த நபர் யாருன்னு போலீஸ் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே பல கேஸ்ல சொல்லியிருக்கேன், கொலை செய்யப்பட்ட விக்டிம் யாருன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் தான் கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த சின்ன பையன் யாருன்னு அவனோட ஐடென்டிட்டி தெரிஞ்சாதான் இந்த கொலைக்கான காரணம் என்ன, அவனை யாரு கொலை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். போலீஸ் இந்த பத்து வயசனோட பையனோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க விசாரணையை ஆரம்பிக்கும் போது பலவிதமான அதிர்ச்சியான குழப்பமான தகவல்களும் வெளியில வர ஆரம்பிக்குது. அப்படி அந்த சூட்கேஸ்க்குள்ள அந்த பையன் யாரு, அவனுக்கு பின்னாடி இருக்க மர்மங்கள் என்னன்னு தெரிய வரும்போது போலீஸ் மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஸ்பெயின் கண்ட்ரியை பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இறந்து போன அந்த பையனோட உடல் இந்த சூட்கேஸ்க்குள்ள பல வருடங்கள் இருந்ததுனால உண்மையிலே அந்த பையன் எப்படி இறந்து போனான் அப்படிங்கிறத பேத்தாலஜிஸ்டால உறுதிப்படுத்த முடியல. பட் ஒன்று மட்டும் அவங்களால உறுதியா சொல்ல முடியுது, இந்த பையனோட மரணம் ஒரு கொடுமையான கொலையா இருந்திருக்கு. அவனோட இறுதி நிமிடங்கள் ஒரு சித்திரவதையான ஒரு வேதனையை அனுபவிச்சிருக்கான் அப்படிங்கிறத மட்டும் அவங்களால உறுதியா சொல்ல முடியுது. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, அந்த ஐலாண்ட்ல ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எட்டுல இருந்து பத்து வயசுக்கு இடைப்பட்ட வயதுள்ள ஏதாவது ஒரு பையன் காணாமனு ஏதாவது ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களான்னு ஃபுல்லா தேடி பார்க்குறாங்க. அன்பார்ச்சுனேட்டா அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்ஸிங் பர்சன் கம்ப்ளைண்ட்டும் போலீஸுக்கு வரல. சரி ஓகே, இந்த சூட்கேஸை அனலைஸ் பண்ணி பார்த்தா அந்த பையனை பத்தி தகவல் தெரியும்னு போலீஸ் அந்த சூட்கேஸை மேலும் பார்க்கும்போது அந்த பையனுக்கு சொந்தமான சில ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள ஒரு காமிக்ஸ் புக் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த புக்ஸ் ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் பப்ளிஷ் செய்யப்பட்டது. ஸோ இதுல இருந்து போலீஸ் என்ன கன்க்ளூட் பண்ண வர்றாங்க அப்படின்னா, இந்த பையனோட கொலை ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷத்துக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ போலீஸ் பக்கத்தில் இருக்க ஸ்கூல்ல போய் விசாரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் யாராவது ஸ்கூலுக்கு வராம நின்று போயிட்டாங்களா, சந்தேகப்படும்படியா ப்ராப்பரா டிரான்ஸ்ஃபர் வாங்காம போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி டேட்டாவை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் போலீஸ் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கூட இந்த சூட்கேஸ்க்கு உள்ள இருக்கிற பையன் யாருன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த ஐலாண்டு ஃபுல்லாக செக் பண்றாங்க, பழைய ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்குறாங்க. பட் எவ்வளவு செக் பண்ணா கூட அந்த பையனை போலீஸ் கண்டுபிடிக்க முடியாம திணறிட்டு இருக்க அந்த நேரத்தில் சரி ஓகே, நம்ம திரும்ப அந்த சூட்கேஸ்க்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம், அதுல மேலும் ஏதாவது தடயம் கிடைக்குமான்ட்டு அந்த சூட்கேஸை இன்னுமே கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த கேஸில் போலீஸுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சின்ன வயசுல எரேசர் இருக்கும்ல, அந்த எரேசருக்கு பின்னாடி நம்ம பேரை எழுதி வைப்போம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெண்ணை வச்சு நம்ம பேரை அதை எழுதி வச்சுப்போம், இன்கேஸ் எரேசர் மற்ற ஸ்டூடெண்டோட மிக்ஸ் ஆகிருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இந்த சூட்கேஸை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது, அதுக்குள்ள ஒரு எரேசர் இருக்குது. அந்த எரேசரில் சீசர் எஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு இனிஷியல் போட்டு ஒரு பையனோட பேர் எழுதியிருக்கு. ஸோ அந்த எரேசர்லேருந்து போலீஸ் என்ன மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, இந்த சூட்கேஸ்க்குள்ள சடலமாக கிடக்கிற பையனோட பேர் சீசராக இருக்கலாம் அப்படின்னு அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் திரும்ப இந்த பேரை வச்சுட்டு போலீஸ் செக் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ரேடியஸ் டிஸ்டன்ஸில் இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் செக் பண்ணி பார்த்தாங்க. இப்போ இந்த பையனோட பேரு கிடைச்சதுனால இன்னுமே ஒரு பத்து மைல் ரேடியஸ் டிஸ்டன்ஸில் இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபைனலாக ஒரு ஸ்கூலில் அவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. கடைசியாக ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் சீசர் பெர்னாண்டோ அப்படிங்கிற ஒரு பையன் இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்திருக்கான். ஸோ இந்த தகவலை வச்சு பார்க்கும்போது சூட்கேஸ்குள்ள கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடக்கிற இந்த பையனோட பேரு சீசர் பெர்னாண்டோ அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. இப்போ இந்த பையனோட தகவல் கிடைச்சதுனால இவங்களோட சொந்தங்கள் இவனோட அப்பா அம்மா யாருன்னு கண்டுபிடிச்சா இந்த பையனை யாரு கொலை பண்ணிருப்பாங்கிறத கண்டுபிடிக்க முடியும்ட்டு இப்போ இவங்க அப்பா அம்மா யாருன்னு போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்றாங்க. இந்த சீசர் பெர்னாண்டோவோட அம்மா பேரு மோனிகா பெர்னாண்டோ. அவங்க கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா தன்னோட பையனை வச்சு தனியா இவங்க தான் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் மோனிகா தன்னோட பையனை வச்சுட்டு வேலையும் பார்த்துட்டு அவனை கஷ்டப்பட்டு தனியா வளர்க்க முடியாம தன்னோட அம்மா கிட்ட, அதாவது இந்த சீசரோட தாத்தா பாட்டி கிட்ட அவனை அனுப்பி வச்சிருக்காங்க. அவன் தன்னோட தாத்தா பாட்டி கூட தங்கி தான் அங்க ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்திருக்கான். கடைசியா ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் அந்த ஸ்கூல் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வேற ஸ்கூலுக்கு டிரான்ஸ்பர் வேணுங்கிற மாதிரி ஒரு சர்டிபிகேட் கூட கேட்டிருக்காங்க. பட் இதுக்கப்புறம் அவன் எந்த ஸ்கூல்லையுமே என்ரோல் பண்ணதுக்குரிய எந்த ரெக்கார்டுமே இல்லை. பட் இந்த பையனோட அம்மா இப்ப எந்த ஊர்ல வசிக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த பையனோட உடல் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அவங்க தனியா இருந்துட்டு வர்றது தெரிய வருது. இப்ப போலீஸ் அவங்க விசாரணைய கடைசியா இந்த பையன் யார் கூட இருந்தான்னு பார்த்தா அவங்க தாத்தா பாட்டி கூட தான் இருந்துட்டு வரான். இப்போ அந்த தாத்தா பாட்டிட்ட போய் கேட்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் வரைக்கும் சீசர் பெர்னாண்டோ எங்க கூட தான் இருந்தான், இந்த ஊர்ல தான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் வயசானதுனால அவனை வளர்க்க முடியலங்கிறதுனால அவங்க அம்மா கிட்டே திரும்ப அனுப்பலான்ட்டு முடிவு பண்ணி இந்த ஸ்கூல்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு அவங்க அம்மா கிட்ட அனுப்பணும். இப்போ சீசர் பெர்னாண்டோ அவங்க அம்மா கிட்ட தான் இருக்கணும். பட் என்னன்னு தெரியல, அவன் எப்போ இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனானாம் அதுக்கப்புறம் என்னோட பொண்ணு கூடயும் என்னோட பேரன் கூடயும் எங்களுக்கு அவ்வளோ கான்டாக்ட் இல்லை, என்னோட பொண்ணு என் பேரன் கூட பேசவே விடுறதில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த வயசான தம்பதிகள் போலீஸ் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்போ போலீஸ் சரி ஓகே இந்த பையன் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கி அவங்க அம்மா கிட்ட தான் போயிருக்கான் அப்படின்னா ஒன்று அவங்க அம்மா கிட்ட தான் அந்த பையனுக்கு ஏதாவது நடந்திருக்கணும், இல்லை இடைப்பட்ட இந்த டியூரேஷனில் ஏதாவது நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அவங்க அம்மா கிட்ட போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் இந்த பையனோட அம்மா மோனிகா பெர்னாண்டஸை போய் பார்க்க போறாங்க. அப்போ அவங்க தன்னோட காதலர் விக்டர் அப்படிங்கிற ஒரு நபர் கூட இருந்துட்டு வர்றாங்க. இப்போ மோனிகாட்ட போயிட்டு உங்க பையனோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. அவங்க சீசர் பெர்னாண்டஸ்ங்கிறாங்க. இப்போ உங்க பையன் எங்கன்னு கேட்டா அவன் என்னோட அம்மா அப்பா கூட வேற ஊர்ல படிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே அந்த அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, தன்னோட பேரன் தன் பொண்ணுகிட்ட இருக்குங்கிறாங்க. பொண்ணுகிட்ட கேட்டா தன்னோட அப்பா அம்மா கிட்ட இருக்காங்கன்னு சொல்லும் போதே கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இதுல பொய் சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, நீங்க எதுக்காக இப்போ என்னோட பையனை பத்தி கேட்குறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் கேட்குறோம். எப்போ உங்க பையன் இங்கிருந்து கிளம்பி போனாரு, கடைசியா எப்போ நீங்க உங்க பையன் கூட ஃபோன்ல பேசுனீங்க, எப்போ நேரா பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் நிறைய கிடுக்குப்பிடி போட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்க விட்டு இப்போ அந்த மோனிகா பயங்கரமா நர்வஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பேச்சில் பயங்கரமா உளர ஆரம்பிச்சிட்டாங்க. முகம் ஃபுல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பதட்டம் ஆனாலே போலீஸுக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க ஏதோ பொய் சொல்றாங்கன்ட்டு. இப்போ அந்த மோனிகா கிட்ட திரும்ப திரும்ப துருவி துருவி கேட்கும்போது அவங்க சொன்ன தகவலை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. மோனிகா போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நாள் நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது என்னோட சன் பாத் டப்ல மூழ்கி ஆக்சிடென்டாக இறந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க டீட்டெயிலாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னோட கணவர்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இவங்க ஆல்பர்டோ அப்படிங்கிற ஒரு நபர் கூட தான் டேட்டிங் பண்ணி ஒரு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு வராங்க. அப்போ இவங்களோட பையன் அவங்க தாத்தா பாட்டிகிட்ட இருந்துட்டு வர்றான். ஒரு ஸ்டேஜில் இவங்க ஆல்பர்ட்டோங்கிற ஒரு பையன் கூட இருந்தால் கூட ஆன்லைனில் நிறைய பேர் கூட டேட்டிங் பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபைனலாக விக்டர் அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. அப்போ இந்த ஆல்பர்ட்டோங்கிற பையனை கழட்டி விட்டுட்டு விக்டர் கூட மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு கூட வர ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த டயத்தில் தான் இவங்களோட பையன் அவங்க தாத்தா பாட்டி கூட இருந்துட்டு வரும்போது அந்த தாத்தா பாட்டிக்கும் கொஞ்சம் வயசாக விட்டு இந்த பையனை சரியாக பார்த்துக்க முடியலன்னு திரும்ப தன்னோட பெண்கிட்டே அந்த பையனை அனுப்ப முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இவங்க ஏற்கனவே தன்னோட காதலர் விக்டர் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு திருமணமே ஆகலை, நான் தனியாக தான் இருக்கேன், எனக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படிங்கிறதே அந்த காதலர் விக்டர் கிட்ட மறைச்சு வச்சிருக்காங்க. இப்போ போயிட்டு தனக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொன்னா விக்டருக்கும் தனக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வரும். விக்டர் கூட தன்னால ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. பட் இந்த மோனிகாவோட அம்மா அப்பா ஏற்கனவே சீசரை அவங்க கூட இருக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இந்த மோனிகா விக்டர் கிட்ட என்ன மாதிரி பொய் சொல்றாங்க அப்படின்னா, என்னோட அக்கா பையன் இங்கே ஜஸ்ட் ஒரு வெக்கேஷனுக்காக வர்றான், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருப்பான், அதுக்கப்புறம் போயிடுவான்னு சொல்ல விட்டு விக்டரும் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டான். ஸோ தன்னோட சொந்த பையனையே தன்னோட கசின் மாதிரி இவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. ஈவன் அந்த பையன் பலமுறை தன்னோட அம்மாவை அம்மா அம்மான்னு கூப்பிடுறதை இவங்க விரும்பல. பலமுறை அந்த பையனை கன்னத்திலே அரைஞ்சிருக்காங்க. என்ன அம்மான்னு கூப்பிடாத, ஆன்ட்டின்னு கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி பலமுறை ஃபோர்ஸ் பண்ணி இவங்களை ஆன்ட்டின்னு கூப்பிட வச்சிருக்காங்க. Because அந்த பையன் அம்மான்னு கூப்பிட்டா தன்னோட காதலர் விக்டர் கிட்ட தான் மாட்டிப்போம் அப்படிங்கிற ஒரு பய உணர்வுல ஆன்ட்டின்னு கூப்பிட வச்சிருக்காங்க. இப்படியே சில நாட்கள் சீசர் தன்னோட அம்மா கூடயும் தன்னோட அம்மாவோட காதலரோடையும் வசிக்க ஆரம்பிக்கிறான்.
நாட்கள் இப்படியே நகர்ந்து போது. மேக்ஸிமம் இவங்களுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ளேயும் சீசரை தன்னோட அம்மா அப்பா கிட்ட அனுப்பி வைக்கிறோம், இல்லை வேற எங்கேயாவது அனுப்பி வைக்கிறோம், இல்லைன்னா தன்னோட காதலர்கிட்ட மாட்டி போன்ட்டு இந்த மோனிகா விழி பிதுங்கி நிற்கிறாங்க. என்ன பண்றதுனே தெரியாம. இந்த டயத்துல ஒரு நாள் இந்த மோனிகா சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வேலை பார்த்துட்டு வரும்போது அவங்க பையன் பாத் டப்புக்குள்ள குளிச்சிட்டு இருந்தவன் நீருக்குள்ள மூழ்கி இறந்து போயிட்டான். அப்படி அவன் இறந்து போக விட்டு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதனால ஒரு சூட் கேஸ்க்குள்ள வச்சு அந்த பையனோட பாடியை ஒரு உடல் ஏரியாக்குள்ள தூக்கி போட்டு போயிட்டேன். மற்றபடி என்னோட பையனோட மரணம் ஒரு இயற்கையாக நிகழ்ந்தது, அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி இவங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னா கூட இவங்களோட மோட்டிவ் என்ன, இந்த பையன் இறந்து போனா யாருக்கு என்ன லாபம் அப்படிங்கிறது கிளியரா இருக்கிறதுனால மோனிகா தான் இந்த பையனை பிளான் பண்ணி கொலை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சந்தேகப்படுறாங்க. ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் இந்த சீசர் தன்னோட தாத்தா பாட்டி கிட்ட இருந்து அம்மா கூட வந்திருக்கான். இவங்களுக்கு ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் தான் டைம் இருக்கு. Because அவங்க காதலர் கேட்டுக்கிட்டே இருக்கான். Because அவங்க சந்தோஷத்துக்கு இந்த சின்ன பையன் இடையூறா இருக்கிறதுனால எதுக்கு உன்னோட நிஃபியோ போயிட்டு இவ்வளவு நாள் கூட்டு வந்து வச்சிருக்க, சீக்கிரமா அனுப்பிவிடு அப்படிங்கிற மாதிரி அவங்க காதலர்கிட்ட இருந்து ஒரு ப்ரெஷர் வந்துட்டே இருக்கு. ஜூலை பத்தாம் தேதிக்குள்ள அவனை அனுப்பிச்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னோட காதலருக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படியே டைம் போயிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு ஸ்டேஜில் தன்னோட காதலர் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் ஆரம்பிக்கணும் அப்படின்னா தன்னோட பையனுக்கு நிரந்தரமாக விடை கொடுத்தாகணும். அதுக்கு அவனை கொலை பண்றதை தவிர வேற வழியே இல்லை. Because அவங்க அம்மா அப்பா கிட்ட அனுப்பி வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு நாள் அவங்க காதலர் வீட்டில் இல்லாதப்ப பாத் டப் ஃபுல்லாக தண்ணியை ஃபில் பண்ணி தன்னோட சொந்த பையனை பத்து மாதம் கஷ்டப்பட்டு சுமந்து வளர்த்த அந்த பையனை நீருக்குள்ள மூழ்கடிச்சு இந்த உலகத்தில் எந்த ஒரு அம்மாவும் செய்யாத மிக கொடூரமான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. தன்னோட பையன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் அவனுக்கு சொந்தமான அதே சூட்கேஸ்ல அவனோட காமிக்ஸ் புக் பிளஸ் அவனுக்கு சொந்தமான சில பொருட்கள் இருக்கு, ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. அதுக்குள்ள இவனோட உடலை வச்சு சூட்கேஸை பூட்டி இவங்க வீட்டுல இருந்து பத்து மைல் தொலைவில் இருக்க ஒரு உடல் ஏரியால போயிட்டு இரக்கமே இல்லாம ஒரு குப்பையை கட்டி தூக்கி போட்டு போற மாதிரி தன்னோட சொந்த பையனை தூக்கி போட்டு போயிருக்காங்க. சரி, ஓகே, இப்போ இந்த பையனை காணுன்ட்டு நிறைய பேர் கொஸ்டின் கேட்கிற வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் யார் கேட்பா? இவங்களோட சொந்த அம்மா அப்பாவே கேட்பாங்க. இவ்வளோ நாள் தான் கூட அந்த பையன் இருந்திருக்கான், இப்போ உன் கூட வந்து இருக்கேன்னா ஃபோனில் பேசுறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு, வீடியோ கால் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் பல முறை அந்த தாத்தா பாட்டி தன்னோட பேரன் கூட பேசுறதுக்காக முயற்சி பண்ணா கூட இந்த மோனிகா பல காரணங்களை சொல்லி அதை அவாய்ட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் இந்த மோனிகாவோட அம்மா அப்பா என்ன நினைக்கிறாங்க, சரி ஓகே நம்ம பேசுறது பிடிக்கல பொறுக்க, எதுக்கு நம்ம தொந்தரவு பண்ணிட்டு அவங்களும் பேசுறதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த பையனை பற்றி என்கொயரி பண்ணுற ஒரே கேரக்டர் அவங்க தாத்தா பாட்டி தான். இப்போ அவங்களும் கேட்கல. ஏற்கனவே ஒரு ஸ்கூல்லேருந்து இவங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் எந்த ஸ்கூல்லையும் என்ட்ரோல் பண்ணாதானே அந்த பையன் ஏன் வரலன்னு கேட்பாங்க. ஸோ எந்த ஸ்கூல்லையும் என்ட்ரோல் பண்ணலை அப்படிங்கிறதுனால இந்த சீசரை பற்றி கேட்கறதுக்கு இந்த உலகத்தில் இப்போ யாருமே இல்லை. அதனால தான் ஒரு ரெண்டு மூணு வருஷமா இவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை பண்ணிட்டு போலீஸில் மாட்டிக்காம தப்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. பட் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த பையனோட உடல் அந்த சூட்கேஸ்ல இருந்த உடலை அந்த ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கலனா கடைசி வரைக்கும் இந்த சீசரை யாருமே தேடிட்டு இருக்க மாட்டாங்க. உண்மையிலேயே தன்னோட சொந்தக்கார பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து வயசு பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது மோனிகாவோட சொந்த பையன் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு அவங்க காதலர் விக்டர் சொல்றாரு. மேலும் இந்த வீட்டுக்குள்ள வச்சு அந்த பையன் கொலை செய்யப்பட்டிருப்பான் அப்படிங்கிறத என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த காதலர் சொல்றாரு. பட் ஒரு விசாரணையில இந்த காதலருக்கும் இந்த பையனோட மரணத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லைங்கிறதுனால மோனிகா தான் இதை தனியா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு தன்னோட சொந்த பையனையே கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த மோனிகாவை அரெஸ்ட் பண்ணி அவங்க கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போறதுக்காக ஜெயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஆன்லைன்ல டேட்டிங் பண்றதை ஒரு வழக்கமா வச்சுட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஆல்பர்ட்டோங்கிற ஒரு நபரை காதலிச்சாங்க. அவனை கழட்டிட்டு விட்டுட்டு விக்டருங்கிற ஒரு பையனுக்காண்டி தான் தன்னோட சொந்த பையனை கொலை பண்ணாங்க. இப்போ ஜெயிலில் இருக்கும் போதே இன்னொருத்தவங்களோட காதல் ஏற்பட்டு ஜெயிலேயே அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த விக்டரையும் அவங்க கழட்டி விட்டுருக்காங்க. ஃபைனலா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் தன்னோட சொந்த பையனை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த மோனிகாவோட ட்ரையல் கோர்ட்ல நடக்க ஆரம்பிக்குது. அவங்க டிஃபென்ஸ் டீம் இவங்களை காப்பாற்றுறதுக்கு எப்படி முயற்சி பண்றாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு டெம்பரவரி இன்சானிட்டி, அதாவது என்ன நடந்துச்சுன்னு இவங்களுக்கு ஞாபகம் இல்லைங்கிறாங்க. என்னோட பையனை குளிப்பாட்டுறதுக்காக நான் பாத் டப்பு கூட்டிட்டு போனேன், அதுக்கப்புறம் எனக்கு பிளாங்காக ஆயிடுச்சு. திடீர்னு முழிச்சு பார்க்கும்போது என்னோட பையன் அந்த தண்ணிக்குள்ள மூழ்கி இறந்து போயிருக்கான். ஸோ என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு ஏதோ ஒரு மனநல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த மோனிகாவை காப்பாற்றுறதுக்கு அவங்க டிஃபென்ஸ் டீம் எவ்வளவு முயற்சி பண்ணா கூட தன்னோட சுய லாபத்துக்காகவும் தன்னோட சுகத்துக்காகவும் தான் தன்னோட பையனை கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால இவங்க குற்றவாளிங்கிற மாதிரி ஸ்பெயின் நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டு இவங்களுக்கு ஜஸ்ட் இருபது வருடம் மட்டும்தான் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே இந்த தண்டனை காலத்தை கேட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. நான் ஏற்கனவே நிறைய கேஸில் சொல்லியிருக்கேன், கொலையிலே ஃபர்ஸ்ட் டிகிரி செகண்ட் டிகிரின்னு சொல்லுவாங்க. செகண்ட் டிகிரி கொலை என்ன அப்படின்னா, சில பேர் இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஒரு எமோஷனல் ஆகி அவங்க ஏதாவது ஒன்று கட்டையை வச்சு அடித்து கொலை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட கொலையில் அந்த இடத்துல எமோஷனலாக பண்ண கொலை, இதுக்கு பேர் second degree murder. First degree murder அப்படின்னா ஒருத்தனை கொலை பண்ண போகிறோம், அவனை கொலை பண்ணுறது கத்தி வாங்கணும், இத்தனை மணிக்கு அவன் வீட்டில் தனியாக இருப்பான், வருவான் அப்படிங்கிற மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி செய்யப்படுற கொலை தான் ஃபர்ஸ்ட் டிகிரி கொலைகள். பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு செகண்ட் டிகிரியில் தான் இந்த தண்டனை கொடுத்துருக்காங்க. பட் இது இவங்க சுய நலத்துக்காகவும் தன்னோட காதலர் கூட இருக்கிறதுக்காக தன்னோட பையன் உடந்தையா இருக்கான் அப்படிங்கிறதுனால பக்காவாக பிளான் பண்ணி தான் செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மிகவும் குறைவான தண்டனை தான். பட் இவங்க ஏற்கனவே ட்ரையலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே பல வருடங்கள் ஜெயிலில் இருந்ததுனால இவங்க தண்டனை உறுதி செய்யப்பட்டதுக்கு அப்புறம் சில வருடங்களில் இவங்க ஈவன் இப்போ இவங்க ஜெயிலேருந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகி வந்திருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. பெற்றோர்கள், அதுவும் ஒரு அம்மா தன்னோட சுய லாபத்துக்காக தன்னோட சொந்த குழந்தையை கொலை பண்றதுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சுன்னு தெரியல.
நைன்டி நைன் பர்சன்டேஜ் பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க? தன்னோட குழந்தை உடம்புல ஒரு சின்ன காயம் பட்டா கூட துடி துடிச்சு போயிடுவாங்க. தன்னோட குழந்தைகளுக்காக எந்த லெவலுக்கு போயும் தியாகம் செய்கிற பெற்றவங்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். பட் அதுலேயும் சில கருப்பு ஆடுகள் இருக்க தான் செய்யுது. இது என்னமோ பெரிய ஸ்பெயினில் நடந்திருக்கு, வேற கண்ட்ரியில் நடந்திருக்கு, நம்ம ஊரில் அப்படி நடக்கலன்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லாத்துக்குமே சென்னையில் இருக்கிற அபிராமி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட கேஸை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். தன்னோட காதலர் கூட இருக்கணுங்கிறதுக்காக தன்னோட சொந்த குழந்தைகளே, ரெண்டு மூணு குழந்தைகள் நினைக்கிறேன், அவ்வளவு கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ பெற்றோர்கள் சில சமயம் சில பெண்களோ ஆண்களோ இந்த மாதிரி தரம் மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட பர்சனல் சாய்ஸ், அது உங்களோட சுயநலம். உங்கள் சுகத்துக்காக எந்த குழந்தைகளையும் கொலை பண்ணுறதுக்கு உங்களுக்கு யாருக்குமே எந்த ரைட்ஸும் கிடையாது. இன்கேஸ் யாராவது அப்படி தடமாறி போகணும்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக போங்க. அதுக்கு உங்கள் குழந்தைகளை கொலை பண்ணுறதுக்கு யாருமே உங்களுக்கு உரிமை கொடுக்கல. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு யாரு கூடயோ போகணுமா, தாராளமாக உங்கள் குழந்தைய அனாதையை கூட விட்டுட்டு போங்க. யாராவது ஒருத்தவங்க எடுத்து வளர்ப்பாங்க. இல்லை ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்தில் அவங்க வளர்ந்துட்டு படித்து கஷ்டப்பட்டு வேலையை பார்த்துட்டு அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவாங்க. உங்கள் சுயநலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் யாரையும் கொலை பண்ணுற உரிமை இங்கே யாருக்குமே கிடையாது. தன்னோட சொந்த பையனை கொலை பண்ணி ஒரு சூட்கேஸில் வச்சு குப்பை மாதிரி தூக்கி போயிட்டு போயிட்டு ரெண்டு மூணு வருஷம் இந்த பெண்ணால் எப்படி ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழ முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத என்னால் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியல. இந்த மோனிகாவோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.